உலக புகழ் பெற்ற தாவரவியல் பூங்காவில் வார விடுமுறையை முன்னிட்டு குவிந்த சுற்றுலா பயணிகள். பெரிய புல்வெளி மைதானம் மூடப்பட்டதால் ஏமாற்றம். உலக சுற்றுலா வரைபடத்தில் தனியிடம் பிடித்துள்ள மலைகளின் அரசி நீலகிரி வார இறுதியை முன்னிட்டு மீண்டும் சுற்றுலா பயணிகளால் களை கட்டியது. கேரளா, கர்நாடகா, தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பயணிகள் இன்று உதகை நோக்கி திரண்டதால், அரசு தாவரவியல் பூங்கா காலை முதலே கூட்ட நெரிசலாய் காணப்பட்டது. பூங்காவில் உள்ள கண்ணாடி மாளிகையில் மலர்கள் கண்கொள்ளா காட்சியளித்தன. அங்கே மலர்கள் மலர்ந்தபடி நிற்க, அவற்றை சுற்றி சுற்றுலா பயணிகள் செல்பி, புகைப்படம், வீடியோ எடுத்து மகிழ்ந்தனர். குடும்பங்கள், இளைஞர்கள், குழந்தைகள் என அனைவரும் ஆரவாரத்துடன் மகிழ்வாய் நேரத்தை கழித்தனர். சிறுவர் சிறுமிகள் மற்றும் இளைஞர்கள் குழுக்கள் இசை ஒலிப்பெட்டியில் நடனம் ஆடி வார விடுமுறையை கொண்டாடியதுடன் பூங்காவின் உற்சாகத்தை கூட்டியது. பெரிய புல்வெளி மைதானம் புதுப்பிக்கும் பணியில் பயணிகளுக்கு ஏமாற்றம். பூங்காவுக்கு சுற்றுலா பயணிகள் அதிகம் வரும் இடம் பெரிய புல்வெளி மைதானம். ஆனால் தற்போது அங்கு சீரமைக்கும் பணிகள் நடைபெற்று வருவதால், தாவரவியல் பூங்கா நிர்வாகம் அதன் பகுதியை தற்காலிகமாக நுழைவு தடையை அறிவித்துள்ளது. இதனால் புல்வெளியில் அமர்ந்து ஓய்வு எடுப்பது, குடும்பங்களுடன் விளையாடுவது, புகைப்படம் எடுப்பது இவற்றை எதிர்பார்த்து வந்த சுற்றுலா பயணிகள் ஏமாற்றத்துடன் திரும்பினர். சிலர் உதகைக்கு வந்தால் புல்வெளியில் நேரம் செலவிடுவதே முக்கிய அனுபவம். ஆனால் இதற்கான வாய்ப்பு இன்று எங்களுக்கு கிடைக்கவில்லை என வருத்தம் தெரிவித்தனர். தாவரவியல் பூங்கா, ரோஜா பூங்கா, படகு இல்லம், தொட்டபெட்டா மலை சிகரம் ஆகிய இடங்களில் அனைத்தும் இன்று பயணிகளால் நெரிசலுடன் காணப்பட்டது. வானிலை சற்று குளிர்ச்சியுடன் இருந்ததால் உதகையின் வார இறுதி சுற்றுலா சீசன் தனித்துவமான ஆனந்தத்தை சுற்றுலா பயணிகளுக்கு இன்று வழங்கியது.